ஹாய் Ganga Kitchen வாங்க. இன்றைக்கி ஒரு சன்னா மசாலா தான் செய்ய போகிறோம் நம்ம. வாங்க இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம். பாருங்க, ஒரு 150 சுண்டல் ஊற வச்சுட்டேன். நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போ காலைல தான் நாங்கள் செய்ய போகிறோம். இப்போ இதை குக்கரில் போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அது கூட கொஞ்சம் உப்பு போட்டு தான் நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். நிறைய தண்ணி ஊற்ற வேணாம், திட்டமாக தண்ணி வச்சுக்கிறேன் நான். இப்போ அது கூட கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூனு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ குக்கர் மூடி விசில் வச்சிடலாம். இப்போ அடுத்தது நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் பார்த்துக்கலாம். ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் தாளிப்புக்கு வச்சுக்கிறேன். 2 தக்காளி 2 வெங்காயம் நம்ம பச்சையோட தான் அரைச்சிக்க போகிறோம். அது கூட தேங்காவும் போட்டுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ 2 பெரிய தக்காளி, இது பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் போட்டிருக்கேன். நம்ம மசாலா நிறைய இருந்தால் கொஞ்சம் தொக்கு நிறைய கிடைக்கும், அதுக்காக தான் கொஞ்சம் தேங்காவும் போட்டுக்கிறேன். தேங்காய் நிறைய போட வேணாம், திட்டமாக கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ குறை குறைப்பாக அரைச்சின்னு வந்துட்டு பாருங்கள். இதுக்கு எந்த மசாலாவும் நான் போடலை, கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்குது பாருங்கள். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போது கொஞ்சோண்டு சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் கடுகு, ஒரு கால் ஸ்பூன் உளுந்து தான் இது. இப்போ எண்ணெய் காய வச்சுட்டு அதில் போட்டுடலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சோடனே நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். நான் எதுவும் எந்த மசாலாவும் போடல, அதுக்கு லவங்கம் பட்டை எதுவும் போடலை. இப்போ வெங்காயம் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிடலாம். அதை நல்லா வெங்காயம் வதங்கணும், கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அவ்வளோதான். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டேன். இது கூட கொஞ்சம் உப்பு போட்டேன். இப்போ நம்ம இது கூட போட்ட உப்பே சரியாக போயிடும். ஏன்னா சுண்டலில் உப்பு போட்டு வேக வச்சுக்கிறேன். இப்போ தக்காளி கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதங்கட்டும். இது சட்டுன்னு செஞ்சிடலாம். நம்ம அப்படியே தக்காளி குக்கரில் கூட அப்படியே தாளிச்சிக்கவும் விட்டுடலாம். இப்போ அந்த மசாலாவும் அதிலே ஊற்றிட்டேன். இப்போ கொஞ்சம் லேசாக கொச்சி வரட்டும். நம்ம அப்புறம் அந்த சுண்டலை போட்டுக்கலாம். சுண்டலும் வெந்துச்சு, விசில் வந்துச்சு. அவ்வளோதாங்க. நல்லா திக்காக கொஞ்சம் கொதித்து வரட்டும். இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் 1.5 ஸ்பூன் தான் மிளகாத்தூள் போடுறேன். நம்ம வீட்டில் அரைச்ச தூள் தாங்க இது. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். எல்லாம் கலந்து நல்லா கொடுத்துட்டோம்னா நல்லா ஒரு கொதி கொச்சோன்னா நம்ம சுண்டல் போட்டுடலாம்.
நல்லாயிருக்கும். இதுமாரி அரைச்சி வச்சுக்கோன்னா சூப்பராக இருக்கும் சாதம். சப்பாத்தி, தோசை, இட்லிக்கெல்லாம் கூட தொட்டுக்கலாம். மூக்கடல நல்லா வெந்துச்சுன்னு நினைக்கிறேன். பார்த்துடலாம் இருங்க. பார்த்தீங்களா, நல்லா கொல கொலன்னு வெந்துச்சு. இதே போதும். இதுக்கு மேலே வேக வேணாம். கொஞ்சம் திட்டமாக கொல கொலன்னு தான் வேகணும் அது. அவ்வளோதான். கிரேவி நல்லா துக்க வந்துச்சு பார்த்தீங்களா. ஏன்னா அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். கொஞ்சம் நல்லா ஒரு 20 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மூக்கடல போடணும். இப்போ ஒரே கொதி கொதிச்சாவே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 20 நிமிஷம் நல்லா அது நல்லா வதக்கி விட்டோம்ல. ஏன்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் பச்சையாக போட்டதுனால இப்போ நல்லா கொதிச்சு வருது. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி நம்ம சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இதேமாரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிச்சன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.